Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம இன்றைக்கி வந்து இந்த சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, குடும்ப பெண்கள், இல்லத்தரசிகள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அவங்க selfcare பண்ணுறது எப்படிங்கிற பார்க்குறான். வேலைக்கு போகிறவங்கனாலும் சரி, வேலைக்கு போகாதவங்கனாலும் சரி, மேக்ஸிமம் வந்து வேலைக்கு போகாதவங்க நம்ம வீட்டில் இருந்துகிட்டே ரொம்ப டல்லாகிடணும். வேலைக்கு போகிறவங்களும் சரி, போக யாருனாலும் சரி, selfcare எப்படி பண்ணிக்கலாங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் டிப் வந்து நம்ம காலையில் எந்திரிச்சதும் டீ காப்பி வந்து நிறைய எடுத்துக்காதீங்க. ஒரு நாளைக்கு ஒரு 2 எடுத்துக்கோங்க. ஒரு 4 எடுக்கிற மாதிரி இருக்கிறோன்னா கம்மி பண்ணிடுங்க. கம்மி பண்ணிட்டு ஒரு 2 எடுத்துக்கோங்க. டீ காப்பிக்கு பதிலாக சீரக தண்ணி குடிக்கலாம். அப்புறம் வந்து நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கலாம். ஏதோ ஒன்று. காலையில் வந்து வெறும் வயிற்றுல நீங்கள் டீ காப்பி எடுக்கிறதுக்கு பதிலாக ஒரு சீரக தண்ணி குடிங்க, ரொம்ப நல்லது, உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. அதனால் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எந்திரிச்சு தான் டீ காப்பி குடிக்காமல் சீரக தண்ணியோ இல்லாட்டி ஹாட் வாட்டர் கூட எடுத்துக்கலாம். சீரக தண்ணி பிடிக்காதவங்க ஹாட் வாட்டர் கூட எடுத்துக்கோங்க. லைட்டாக சூடாக குடிங்க, ரொம்ப நல்லது. வெறும் வயிற்றுல மேக்ஸிமம் டீ எடுத்துக்காதீங்க. மேக்ஸிமம் டீயே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. வீட்டில் இருக்க பெண்கள் வந்து மேக்ஸிமம் நம்ம வேலையை முடித்தோமா, ஒரு கொண்டை போட்டோமா அப்படின்னு தான் இருப்போம். அப்படி இருக்காதிங்க. நம்ம எல்லாருமே மேக்ஸிமம் இருக்கிறது அப்படி தான். வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, காலையில் நம்ம வேலையை முடித்தோமா, குளித்தோமா, தலை சீவனமானு தலைக்கு முடிக்கு கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. முடியும் சரி, முடிக்கு வந்து வாரத்துக்கு 2 நாளாச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. உடம்புக்கும் நல்லது, முடிக்கும் நல்லது. நல்லா தலைக்கு குளிங்க. தலைக்கு குளிக்கிறது ரொம்ப நல்லது. தலைக்கு குளிச்சுட்டு நல்லா தலை சீவுங்க. சீவாமல் கொண்டையே போடாதீங்க. கொண்டை போடுறதுனாலே நமக்கு வந்து நிறைய முடி கொட்டுற பிரச்சனை வரும். ரொம்ப முடி உதிரும், முடி உடையும். நம்ம சீப்பால் சீவி 2 பின்னல் போட்டுக்கோங்க. பின்னல் போட்டிங்கன்னா தான் நான் பார்க்கவும் நீட்டாக இருக்கும், நமக்கு வந்து முடியும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வேலை வேலைன்னு காலையில் டிஃபன் சாப்பிட்றது நீங்கள் விட்டுறாதீங்க. காலையில் வந்து எந்த டைமுக்கு நம்ம சாப்பிட்றோமோ அந்த டைமுக்கு சாப்பிட்ருங்க. சாப்பாடுலேயும் நமக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் மெயினாக. அதனால் கரெக்ட் டைமுக்கு சாப்பாடு எடுத்துக்கிங்கன்னா அந்த மாதிரி இந்த வேலை செஞ்ச பிறகு சாப்பிட்டுக்கலாம். எல்லோரும் அது மாதிரி நினைக்கிறது தான், இந்த வேலை செஞ்ச பிறகு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. கரெக்ட் டைமுக்கு 9 மணினா 9 மணிக்கு சாப்பிட்டுக்குங்க. சாப்பிட்றத வந்து ஸ்கிப், காலையில் சாப்பாடு மேக்ஸிமம் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிடுங்க. ஃபுட்டும் சரி, நமக்கு பிடிச்சதை சமைச்சு சாப்பிடுங்க. பசங்களுக்கு அது பிடிக்கும், ஹஸ்பண்டுக்கு அது பிடிக்கும், மாமியாருக்கு அது பிடிக்கும் அப்படின்னு தான் நம்ம சமைச்சு சாப்பிட்றோமே தவிர நமக்குன்னு நம்ம எதுவுமே செஞ்சு சாப்பிட மாட்டேங்கிறோம். அதனால் உங்களுக்கு பிடிச்சதும் அதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி நீங்கள் சமைச்சு சாப்பிடுங்க. நிறைய வெஜிடபிள் எடுத்துக்கோங்க. நிறைய வந்து வெஜிடபிள் எடுத்துக்கோங்க. நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறதும் ரொம்ப நல்லது. தண்ணி வந்து நம்மளால் ஒரு நாளைக்கு ஒரு 2 லிட்ரு அந்த மாதிரி குடிக்க முடியலன்னா ஒரு அளவு வச்சுக்கோங்க. இந்த டைமில் நம்ம தண்ணி குடிக்கணும் அப்படின்னு ஒரு அளந்து பார்த்து கூட தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம வேலை சரி அப்புறம் போய் நம்ம எடுத்து குடிக்கணுமேனு ஒரு சோம்பேறித்தனம் பட்டுட்டு சரி நம்ம அப்புறம் போய் குடிச்சிக்கலாம் அப்படின்னு விட்டுருவோம். அப்படி இல்லை, நம்ம எங்கே வேலை செய்கிறோமோ அங்கே ஒரு வாட்டர் கேன்லேயோ ஒரு செம்புலேயோ தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்பப்போ நம்ம குடிச்சிக்கலாம். தண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது. சாப்பாடை ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து வீட்டிலே இருக்கிறதுனால நம்ம நைட்டியோடவே இருந்துடுறோம். மேக்ஸிமம் வந்து நம்மளை மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் வீட்டில் இருந்தாலே நைட்டியோடவே நம்ம விட்டுறோம். அப்படின்னு இல்லை, நைட்டி போட்டாலும் ஒரு நல்ல டீசெண்டாக நைட்டி போடுங்க. பக்கத்தில் எங்கேயாச்சும் போகும்போது நைட்டி இல்லாமல் ஒரு சுடிதாரோ எது வேணாலும் போட்டுக்குங்க. நாங்களாம் வந்து முதல்லலாம் நான் அப்படி தான் நைட்டியே போட்டிருந்தேன். இப்போல்லாம் அப்படி இல்லை, கொஞ்சம் சுடிதார் அந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டுக்கிறோம். சுடிதாரோ சேரீ பிடிக்கிறவங்க சேரீ கட்டிக்கிங்க, பார்க்குறக்கு நீட்டாகவும் இருக்கும். வெளியே போனால் அந்த அழுக்கு நைட்டியோடு போகாதீங்க. அப்போ அந்த இதை கொஞ்சம் மாற்றுங்க. நமக்கே நம்ம மேலே ஒரு கெத்து வரும். அதனால் அப்படி பண்ணுங்கள். வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து பகலில் தூங்குறத கம்மி பண்ணிடுங்க. வேலையை முடிஞ்சிருச்சு நம்ம தூங்கலான்னு தூங்காதீங்க. நமக்கு பிடிச்ச பாட்டோ இல்லாட்டி நிறைய பேருக்கு கிச்சன்லாம் க்ளீன் பண்ண ரொம்ப பிடிக்கும், செல்ஃபெல்லாம். அந்த டைமில் வந்து மத்தியான டைமில் தூங்காமல் கிச்சன் செல்ஃபை க்ளீன் பண்ணலாம். ஒவ்வொருத்தருக்கு வந்து டெய்லரிங்கில் ஆர்வம் இருக்கும், அந்த துணி தைச்சி பார்க்கலாம். ஏதோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஹேபிட் இருக்கும், அதை நீங்கள் பண்ணுங்கள். மத்தியான நேரம் தூங்குறத அவாய்ட் பண்ணிடுங்க. அவாய்ட் பண்ணிங்கனாலே ரொம்ப நல்லது. நைட்டு தூங்கிக்கலாம், மத்தியானம் தூங்க வேண்டாம். மத்தியானம் தூங்குறதுனால நமக்கு நைட்டும் மறுபடியும் தூக்கம் வர்றது கம்மியாயிடும். மத்தியானம் தூங்கினாலும் தூக்கம் வர்றதும் நமக்கு ரொம்ப கம்மியாயிடும். அதனால் நீங்கள் வந்து மத்தியானம் தூங்குறத கம்மி பண்ணிவிட்டு நமக்கு பிடிச்ச பாட்டோ இல்லாட்டி ஏதோ நமக்கு அந்த ஃப்ரீயாக இருக்க டைமில் என்ன வேலை பார்க்கலாம், இல்லாட்டி எதாவது வேறு ஏதாச்சும் பண்ணுவோமா அப்படின்னு யோசிங்க. நமக்கு நிறைய இருக்கும், அதை மாதிரி யோசித்து பிடிச்ச பாட்டு கேட்கலாம், பிடிச்ச சீரியலோ எது வேணாலும் பார்க்கலாம். அதுக்காக ரொம்ப சோகமெல்லாம் கேட்காதீங்க. நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி கேளுங்க. அப்போ தான் மைண்டும் ரிலாக்ஸ் ஆகும், நம்மளும் ஒரு எனர்ஜியாக இருப்போம். அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ஃபேஸும் சரி, நம்ம வந்து முகம் கூட நல்லா சரியாக கழுவ மாட்டோம். ஒவ்வொரு நம்ம வீட்டில் தானே இருக்கோம் அப்படின்னு விட்டுருவோம். அப்படிலாம் இருக்காதுங்க. நமக்கு பிடிச்ச வீட்டில் இருக்கிறதுலையே நம்ம ஏதாச்சும் ஃபேஷியல் மாதிரி கூட பண்ணிக்கலாம். கடலை மாவு, தயிர், நமக்கு ஃப்ரீயாக டைம் கிடைக்கிறப்ப தயிரெல்லாம் முகத்துக்கு போட்டால் ரொம்ப நல்லது. தயிர் ஏதோ ஒன்று, அரிசி மாவு அதெல்லாம் ஏதோ லைட் லைட்டாக லைட் லைட்டாக நம்ம முகத்துக்கும் கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்குங்க. ஒரு லைட்டாக ஒரு ஃபேஷியல் மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிங்கன்னா முகமும் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம அது பண்ணுறதுக்கு முன்னாடி முகத்தை கண்ணாடியில் ஒரு வாட்டி பாருங்கள், பண்ணினதுக்கப்புறம் கண்ணாடியில் ஒரு வாட்டி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம முகமே பார்க்க நல்லாயிருக்கும், நமக்கும் அது ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா நிறைய வெஜிடபிள்ஸ் சாப்பிடுங்க. நம்மளால் என்ன காய் கிடைக்குதோ காய் ரொம்ப சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அந்த சீசனுக்கு என்ன காய் கிடைக்குதோ அந்த காய் வாங்கி சாப்பிடுங்க. அது வந்து கம்மியாக தான் இருக்கும் ரேட்டு, ரொம்ப அதிகமாகலாம் இருக்காது. அந்த ரேட் எல்லா காயுமே சாப்பிட்லாம். நமக்கு என்ன காய் பிடிக்குமோ அதை வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப காஸ்ட்லியான காயெல்லாம் வேண்டாம். நமக்கு பிடிச்ச காய் ரொம்ப கம்மியாக இருக்குது வாங்கி சாப்பிடுங்க. வெஜிடபிள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. மத்தியானமும் சரி, சாப்பாடு வந்து கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்ருங்க. நம்ம காலையில் லேட்டாக சாப்பிட்டோன்னா மத்தியானம் சாப்பிட லேட் ஆயிரும். அதனால் காலையிலும் கரெக்ட் டைம் சாப்பாடு எடுத்துக்கோங்க. மதியமும் நல்லா ஒரு காயோடு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது.
நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். ஈவினிங் வந்து எப்படியாவது நம்ம ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ வாக்கிங் மாதிரி நம்ம நல்லது உடம்புக்கு. என்ன தான் நம்ம வேலை பார்த்தாலும் வாக்கிங் மாதிரி கொஞ்சம் நடந்துட்டு போகிறது நல்லது. பக்கத்தில் ஏதாவது பார்க்கோ இல்லாட்டி ஒரு கோயிலோ எது இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து ஒரு அப்படியே ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் போகிற தூரத்தில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் நடந்து போங்க. வண்டியிலலாம் போக வேண்டாம், நடந்து போயிட்டு வாங்க. உடம்பு அவ்வளோ ஃப்ரீயாக நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு 2 நாள் போய் பாருங்களேன், உங்களுக்கே மைண்டும் ரிலாக்ஸ் ஆகும். ஏன்னா வீட்டையே பார்த்துருக்க ஒரு டென்ஷன் அது எல்லாமே கம்மியாகும். அதில் போய் குழந்தைகளை விட்டுட்டு நம்ம பார்க்கில் கூட நம்ம கொஞ்சம் நேரம் இருந்து பார்த்து விளையாடிட்டு வரலாம். நமக்கு அந்த பிள்ளைங்க விளையாடுறத பார்க்கும்போது நமக்கும் கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸ் ஆகும். அதனால் கண்டிப்பாக ஈவினிங் வந்து கொஞ்சம் வெளியே போய் ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ நமக்கு டைம் கிடைக்கிறப்ப கண்டிப்பாக ஒரு 5 மணி 6 மணி, ரொம்ப இருட்டவுள்ளோடலாம் வேண்டாம், கொஞ்சம் நேரமாகவே போய் அந்த வாக்கிங் போகிற தூரம் முடிஞ்ச அளவுக்கு வாக்கிங் போக கற்றுக்குங்க. உடம்புக்கும் நல்லது, நமக்கு மைண்டும் ரிலாக்ஸ் ஆகும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு தான் இவ்வளோ நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நீட்டாக ட்ரெஸ் பண்ணுறதை மறந்துடாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் டெய்லி கொஞ்சம் வெளியே போக கற்றுக்கிட்டிங்கன்னா டெய்லி நீட்டாக ட்ரெஸ் பண்ணுங்கள். என்னதான் நமக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் டெய்லி ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. ஃப்ரூட்ஸ் வந்து ரொம்ப ஹெல்த்தியானது தான். நம்மளை மாரி மிடில் கிளாஸு ஃபேமிலிக்கு வந்து ரொம்ப ஹெவி ரேட்டு கொடுத்து நம்மளால் வாங்க முடியாது. எந்த பழம் வந்து கம்மியாக இருக்கோ இப்போ எல்லா பழத்துலையுமே நமக்கு வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் என்ன பழம் நமக்கு கம்மியாக கிடைக்குதோ அந்த பழம் எடுத்து வாங்கி சாப்பிடுங்க. ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றத மறந்துடாதீங்க. நிறைய பேர் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றத மறந்தேட்டாங்க. அதை வந்து அந்த பழக்கத்துக்கு கொண்டு வாங்க. நம்மளும் சாப்பிடணும், பிள்ளைங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு கற்றுக் கொடுங்க. ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றத. வாழைப்பழம் கூட சாப்பிட்லாம். நம்ம வந்து நிறைய ரேட்டு கொடுத்தா வாங்கி சாப்பிட்ணுன்னு ஒன்றும் அவசியம் இல்லை. வாழைப்பழம் சாப்பிட்லாம் மெயினாக. ரேட்டு கம்மியாக இருக்குது, எவ்வளோ பழங்கள் இருக்குது. அதில் நமக்கு ரேட்டு கம்மியாக சீசன் அப்போ ஒவ்வொரு பழமும் கம்மியாக இருக்கும் ரேட்டு. அந்த பழம்லாம் நீங்கள் வாங்கி சாப்பிட்டு நல்லா உடம்ப ஹெல்த்தியாகவும் பார்த்துக்குங்க. அதேமாரி நீட்டாகவும் இருங்க. அதுக்கப்புறம் தூக்கம் மெயினாக பாயிண்ட் வந்து நமக்கு வந்து தூக்கம் முக்கியம். கண்டிப்பாக நீங்கள் வந்து கரெக்ட் டைமுக்கு, ரொம்ப லேட் ஆக்காதீங்க. கரெக்ட் டைமுக்கு 10 மணினா 10 மணிக்கு தூங்க பாருங்கள். அப்படி 8 மணி நேரம் கண்டிப்பாவது நம்ம வந்து தூங்கணும். காலையில் வந்து ஒரு 6 மணிக்கெலாம் நம்ம எந்திரிக்கிற மாதிரி இருந்தால் 10 மணிக்கெலாம் கண்டிப்பாக தூங்கிடுங்க. அதேமாரி தூங்கிட்டு காலையில் வந்து சீக்கிரமாக எழ கற்றுக்குங்க. ரொம்ப லேட்டாக தூங்கிட்டு லேட்டாக எழுந்திரிக்கிற மாதிரி கற்றுக்காதீங்க. காலையில் ஒரு 6 மணிக்கெலாம், மேக்ஸிமம் 6 மணி அப்படிங்கும்போது நல்லா கண்டிப்பாக நம்ம தூங்குறதுலேருந்து எந்திரிக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதனால் நைட் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்து தூங்க பாருங்கள். தூக்கம் வந்து மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம். அதனால் தூங்கவும் கற்றுக்குங்க.
அதுமாதிரி ட்ரெஸ்ஸிங் நீட்டாக பார்த்துக்கணும். அப்புறம் வந்து ஃபுட்டு, நான் சொன்ன விஷயங்கள்லாம் வந்து நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபுட்டு நல்லா ஹெல்த்தியாக எடுத்துக்கோங்க, ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க, வெஜிடபிள்ஸ் சாப்பிடுங்க. அதேமாதிரி முடியும் நல்லா கேர் பண்ணிக்கோங்க. அதுமாதிரி ஃபேஸுக்கும் ஏதாச்சும் போட்டு அதையும் நல்லா பார்த்துக்குங்க. ட்ரெஸ்ஸு நீட்டாக, தலை சீவுறது, அது எல்லாமே நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கே உங்களை பார்க்கும்போது ஒரு தன்னம்பிக்கை வரும். ஆஹா, நீங்கள் இதை நான் சொன்னது எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாரம் 10 நாள்லேயே உங்களோட சேஞ்ச் அப்படியே தெரியும். நம்ம இப்படி இவ்வளோ இதாக இருந்திருக்கோம், நம்ம இப்படி இருக்கிறோமே அப்படின்னு உங்களுக்குள்ளே ஒரு ஃபீலிங் வரும். இவ்வளோ இப்படி இருந்திருக்குமே, இவ்வளோ டல்லாக இருந்திருக்குமே இவ்வளோ நாளும் அப்படிங்கிறது நமக்கு தோணும். அதனால் ஒரு வாரம் நீங்கள் இதை அப்படியே கண்டினியூ பண்ணி பாருங்கள். நீங்கள் எவ்வளோ ஹெல்த்தியாக, எவ்வளோ நீட்டாக பார்க்குறக்கே எவ்வளோ நீட்டாக இருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். அதனால் ஒரு வாரம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் சிஸ்டருக்கோ யாருக்கோ ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் என்னோடய வீடியோ பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நான் சொன்ன இதெல்லாம் வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு இது பொருந்தும். எப்படியும் மேக்ஸிமம் இது பார்க்குறவங்க எல்லாருமே மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக தான் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். என்னைய மாதிரி சகோதரிகள் தான் பார்ப்பீங்கன்னு நானும் நம்புகிறேன். அதனால் அவங்களாம் இந்த வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. அப்புறம் வந்து இன்னொரு வீடியோவில் இன்னொரு விஷயத்தோடு சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய். இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. ஒரு சிஸ்டர் கூட எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் சூப்பராக வீடியோ போடுறீங்க, ஆனால் பட் வந்து உங்களுக்கு வந்து கிளியாரிட்டி சரியாக வரலன்னு. நானும் கிளியாரிட்டி வர்றதுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய மொபைல் கொஞ்சம் சரியில்லை, அதனால் கிளியாரிட்டி சரியாக வரல. இன்னும் நான் இன்னும் நெக்ஸ்ட் வீடியோ போக போக கொஞ்சம் கிளியராக போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். அந்த சிஸ்டர் சொன்னதுக்காக ரொம்ப அந்த சிஸ்டருக்கு ரொம்ப நன்றி, மிகவும் நன்றி. எனக்கு இந்த மாதிரி நிறைய அட்வைஸ் கூட கொடுங்க. தெரியாதவங்க தெரிஞ்சவங்க எனக்கு சொன்னால் நான் அதை ஏற்றுக்குவேன் கண்டிப்பாக. பாய், see you. Video பார்த்ததுக்கு மிகவும் நன்றி.